குழந்தை தவறி ஒரு குழவி மேல விழுந்தது போல் குமரி புள்ள அன்னக்கிளி மனங்கொதிச்சு கத்துதடி. அப்பா எங்க போனே, ஆசை அப்பா எங்க போனே, ஆறு அழைச்சா உன்ன அவசரமா எங்க போனேன், ஆடு மேய்க்க போனாலும் அசலூர் போனாலும் எனக்கு தெரியாம எக்காலும் போனதில்லை. அப்பா எங்க போன, ஆசை அப்பா எங்க போன, ஆறு அழைச்சா உன்ன அவசரமா எங்க போன. 5-6 வருஷம் முன்ன ஆத்தா என்னை அடிக்க அடிபட்ட புள்ளைய போல் நீ அழுது புரண்டியப்பா. ஆசையா பெத்து அருவகமா வளர்த்த மக அடுப்புல விழுந்தது போல் அழுது துடிக்குதப்பா. எனக்காக கண்கலங்க எந்திரிச்சு ஆறுமப்பா. ஆத்துல மீன் பிடிச்சு அரசைகளை ஒன்னெடுத்து அளவான கூடு செஞ்சு அடுப்பறிச்சு அதை சுட்டு முள்ளெல்லாம் நீக்கி புட்டு முழுசா தருவியப்பா. அப்பா பசிக்குதப்பா, அடி பசிக்குதப்பா, ஆத்து மீன் வேணாமப்பா, அரிசி கஞ்சி ஆக்கித்தப்பா. என் சக்கி மாமா இளைய மகவே என்னோட வம்பிழுக்க எதுக்கு வம்புன்னு எனக்கு கூட்டி வந்தியப்பா. எசக்கி இங்க வந்திருக்காரு, எந்திரிச்சு பேசுவாப்பா. காளியம்மா அத்தை வந்து உதவின்னு கேட்டு நின்னா ஓடி விழுந்தடிச்சு உடனே செய்தியப்பா. அத்தை இப்ப கால் உடைஞ்சு அழுது வந்து அமர்ந்திருக்கா. ஒருக்கா எந்திரிச்சு உதவி செய்ய ஓடி அப்பா. மூணாறில் குடியிருக்கும் மூக்கை என் தாத்தாவை போய் ஒரு நாள் பார்த்து வர புறப்பட்டு நின்னியப்பா. களைச்சு போய் வந்திருக்க, கிணறு தண்ணி வாங்கியப்பா. வெளியூர் போன ஆத்தா வீடு வந்து சேர முன்ன வயிற்று வலி எடுத்து வம்பாடு பட்டிருந்தேன். அப்பட ஆளாலும் ஆம்பளையா போனேன்னு அடுத்து என்ன செய்வதுன்னு ஆளா பறந்தியப்பா. பொத்தி வளர்த்ததுக்கு பொறுப்பா உதவி செய்ய பொம்பளையா பிறக்கலன்னு போல போல அப்பா. கைக்கு தங்க விலை, காலுக்கு மணி கொலுசு, காது சாமானும் காசு மணி அத்தனையும் போட்டு அழகு பார்த்து பொண்ணு என்ன வளர்த்தியப்போ. கழுத்துல தாலி கட்டி கால்குரலில் மெட்டி போட்டு வண்டி கட்டி நாம் போக வாசல் நின்று தாக்கணுமே, பந்தக்காரனுக்கும் பந்தி வைக்கும் ஆட்களுக்கும் பணம் கொடுத்து அழைக்கணுமே, பட்டுன்னு அழுதுது அப்பா. பால் சோறு வச்சாலும் பழைய சோறு வச்சாலும் எனக்குன்னு ஒரு வாங்கி எடுத்து ஊட்டி விடுவியப்பா. அவ்வாள் டைல் மறந்து எடுத்து பட்டுன்னு கொடுத்தியப்பா. மகளுக்கு கொடுப்பதற்கு மறந்து தொலைஞ்சியப்பா. கஞ்சி சுட்டாலே கதறி துடிப்பியப்பா. சுடுகாட்டு நெருப்பு சுடும் சுருக்கா எழுந்ததாப்பா, சுருக்கா எழுந்ததாப்பா.